Hello dudes, welcome back to my channel. நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிந்துகவி கூட ஒரு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம் நீங்களே கேளுங்க.
சிந்து கவிக்கு மட்டும் இல்லை, Jaban Sindhu கவிக்கு சேர்ந்து இன்விடேஷன் பார்க்க வந்திருக்கோம். ஸோ எங்கே வந்திருக்கோம்னா பாரிஸில் வந்து டிசைனோ கார்ட்ஸ்.
ஆமாம், இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம்.
அடேங்கப்பா.
கம்மியாக இருக்குல்ல பாப்பா இது?
இது
Two thousand five
two thousand five hundred அது.
இந்த கார்டு. ஆமாம், எல்லாம் பிரிண்டிங்கோட சேர்த்தே வரும் உங்களுக்கு.
இதில் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுக்கலாம்.
ఏంట్రా అయితే?
Wow, nice.
டேய், இந்த கலர் தான் சட்டை சொன்னாங்க, அந்த ஜோத்புரி சொன்னாங்களே.
இது கிளாஸ்லேயே வரும் கார்டு உங்களுக்கு.
வாவ்,
இந்திரன்
செம்மையாக இருக்கு.
இந்த மாதிரி ஃபைவ் ஃபிஃப்டி வரும்.
வா, சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். இதெல்லாம் பிரிண்டிங் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு ஒன் எயிட்டி அது உங்களுக்கு.
எவ்வளோ வருது? ஒன் எயிட்டி.
நூற்றி எண்பது ரூபா ஒரு பீஸு.
ஆ,
இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்குமே இந்த ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது.
இதுலேயே டுவெண்ட்டி ருபீஸ்க்குலாம் இருக்குது.
டுவெண்ட்டி ருபீஸ்லாம் இருக்குது. சின்ன சைஸ் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பேக் டைப்.
இதுவும் பேக் டைப் மாதிரி.
ஆமாம், இது பேக் பேக் டைப் வந்து உங்களுக்கு நல்லா இந்த.
ம்,
லோகோ கலரை
நைட்டு இன்விடேஷன்லாம் பிடிச்சிருந்ததா?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? என்ன பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா?
சிறப்பு, செம்மையா இருந்தது அந்த கடையில. ஆனா என்ன கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு.
ஆமாம்.